ஆஹ் சரிமா நான் போய் எடுத்துட்டு வரேன் அவன் சொன்ன வார்த்தை கிடுக ஆடிட்டுல ஓடதான் என்ன சொல்லி குத்தம்மா ஒன்ன சொல்லி குத்தமா எல்லாம் காலம் களி கலிகாலமா இருக்கு வேற என்னத்தை செய்ய

எந்த மாமியா இருக்கும் மருமோளம் மட்டமா பேசினதான் பிடிக்கும் இப்போ பாருங்க என் ஐடியாவா இந்த சட்டைய பத்தியமா சோப்பு கலர் சிங்கிச்சா பச்சை கலர் சிங்கிச்சா அங்க கதையில சோப்பு கலர் சட்டையை கொண்டு பட்டு எடுத்து என்னெல்லாம் சொல்லுத ஆமாமா மாடு முட்டணும் நினைச்சுதான் எனக்கு இந்த சோப்பு கலர் சட்டையை எடுத்து கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன் ஏன்னா அவ அடிக்கிறது எல்லாம் காணாதுல்ல மாடும் என்ன சேர்ந்து முட்டணும் நினைச்சிருக்கான் எப்படி பத்தியமா ஐடியாவா இப்போ கடைசி என்ன சொல்லுத எம்மா இதுல என்ன புரியுது இந்த ரெண்டு சட்டையுமே மருமோ சின்ன பொண்ணுதான் செலக்ட் பண்ணிருக்கான் ரெண்டுமே வெறும் குப்பை

இட்லியை வச்சு ஒரு வாரமா உட்கார்ந்து நல்லா நொறுக்கு நொறுக்கு நொறுக்கிட்டு இருக்கு யாரு கதை எப்படி ஏத்தே என்ன இட்லியா வேணும் கை நீட்டுதான்

எல்லாத்தையும் தூக்கி கொடுப்பேன் ரெண்டு சட்டில எது பிடிச்சிருக்கு எது யாரு செலக்ட் பண்ணதுன்னு கண்டுபிடிக்கட்டும் உங்க மாவே சட்டையை யாரு செலக்ட் பண்ணதுன்னு கண்டுபிடிச்சிட்டாவோ வச்சுக்கோங்க நான் உங்களுக்கு ஐநூறு ரூபாய் தருவேன் தப்பா கண்டுபிடிச்சிட்டா நீங்க எனக்கு ஐநூறு ரூபாய் தரணும் அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் பேசாம இரி பாத்தீங்கல பாத்தீங்களா பெட்னு சொன்ன உடனே பின் வாங்கிட்டியே எதுனால தைரியமா முன்ன நிக்கணும்தே எதுக்கு பயப்படுறிய நீங்க தோத்துறவியனா நான் என்னைக்கு எதுக்கு பயப்படேன் பரவியா பெட்க்கு ஒதுக்கிடுங்க அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் மர்மோல அதுக்கு அப்புறம் நான் தோத்துட்டேன்னு வெச்சிக்கிய நீ உனக்கு 500 ரூபாய் தரணும் எனக்கு சங்கடமா இருக்கும் அதே மாதிரி நீ தோத்துட்டேன் வெச்சிக்கிய எனக்கு நீ 500 ரூபாய் தரணும் உனக்கு சங்கடமா இருக்கும் அது எதுக்கு வீண் பிரச்சனை இத இதெல்லாம் ஒரு ஜாலிக்கு தானதே சும்மா இருங்க இதை சம்மரிங்க இதை இந்த பிளாட்டுக்கு ஏன்டா நான் இதுக்கு சம்மரிக்க மாட்டேன்

இது என்ன சாக்கு முட்டை தூக்கிட்டு வருது இந்த மர்மோளா எடுத்துக்கோ இது 500 கட்ட சாக்கு முட்டை கொண்டு வந்திருக்கீ நீ தான மர்மோளா சொன்னா சில்றையா இருந்தாலும் பரவாயில்லை அதனால நாலனா 50 பைசா 10 பைசா 20 பைசா சேர்த்து வச்சிருந்தேன் நிறைய ஒரு மூட்டை தயாரிச்சி 500 ரூபாய்க்கு கொண்டு வந்தேன் இந்த எடுத்துக்கோ